அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வல்லமையும் நீ நாடுவாயாக. அவருடைய சமூகத்தை நீ நித்தமும் தேடுவாயாக. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறவராயிருப்பார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உன் பட்சத்தில் இருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதர போஷபிலிகாந்து ரிமனுகுது ரிஹாலதலபா தியாந்தல கோதன மாக்கபோ ரபலகதுரி மனது ரிஹாலதல போஷலியாந்து நீமனகதலபோ ஔடுலுது ரிக்கமான ஹோலத ரிஹாலது ரிமாக்கபோ ரபலஹந்து நீமானகதலபோ தீமா நகலதர போஷப லகுந்தன மாக்கதி நீம நகோலத ரிஹலதர போஷம நகுந்தலபதனமோ நீக்க பாரகலதர போஷலிஹாந்து ரிமனகதலபோ தீமானகலதர போஷலிஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கபொரகலத ரிஹாந்து நீ மனகுதுரி ஹாலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து நீ மானகதரி ஹாலதலபோ திஹாந்து நீம நகாலதலபோ ஷபலகுந்து நீம நகூலுதுரி ஹாலதலபோ. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதைப் போல உன் ஆத்துமா என் மீதே வாஞ்சையாயிருப்பதாக, என் மீதே தாகமாயிருப்பதாக. என் சமூகத்தின் மீது, என் பிரசன்னத்தின் மீது, என் வார்த்தையின் மீது நீ வாஞ்சையாய் தாகமாயிருப்பாயாக. என்னையே நீ வாஞ்சித்து நாடுவாயாக. என் வல்லமையை நீ நாடுவாயாக. நித்தமும் என் சமூகத்தை நீ தேடுவாயாக. நீக்க வாரகலதரபோ நீ பிழைத்திருப்பாய். நீக்கவானகது ரீபலகோலது ரிஹந்து ரீம நகலதலபோ என் சம் என் எண்ணிலும் என் சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. நீக்க வாரகலத ரீகலகத ரிஹாந்து ரீமனகதலபோ நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. நீ பலத்தின் மேல் பலனடைவாய். நான் உன் பட்சத்தில் இருப்பேன். என் வலது கரம் உனக்கு துணையாயிருக்கும். நீக்க பாரகலத ரீக்கலகத ரிகாலது நீமனகலதலபோ ரீமி நீமனகாலதலபோ ஷமனகுத்து நிமனகதலபோ. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. உனக்கு விரோதமான ஆலோசனைகள் என்னாலே அபத்தமாய் போகும். நீக்க பாரகலது ரீகந்து நீமனகதலபோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் என்னாலே முறியடிக்கப்படும். நீக்கமானகலதரபோ ஷமான ஹந்து நீமனகதலபோ. நான் உன் பட்சத்தில் இருந்தால் உனக்கு எதிராக இருப்பவன் யார்? நீக்க பாரகதலபோ. உனக்கு விரோதமாய் எழும்புவன் யார்? ரீ மீனி தீனி கபாரகல ஹந்து நீமனகதலபோ நீம நிகலகதலபோ. உன் சத்துருவின் மீது உன் கைகள் எப்பொழுதும் ஓங்கி இருக்கும். நீ கபாரகலத ரீஷி மீ கபரகலது ரிஹாந்து நீமனகதலபோ.
உன் காரியங்கள் என்னாலே என் ஆவியினாலே வாய்க்கும். நீ மனபால ஹந்தன போது நீ மாக்கபோ ரபல ஹந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபரகலத ரீகலதரபோ ஷபால ஹந்து நீ மனகதலபோ. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நீ மாக்கபோ ரபல ஹந்து நீ நீபரகாதலபோ. நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன். நீ கபாரகலதலபோ ஷலிஹாந்து நீ மனகது ரீகலதலபோ ரீமானகலதலபோ துணி மானகதலபோ துணி மானகதலபோ. உன்னை உன்னை என்னிடமாய் சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நான் உன்னிடமாய் வருகிறேன். ஆம் அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வல்லமையும் நீ நாடுவாயாக. நித்தமும் அவருடைய சமூகத்தை நீ தேடுவாயாக. தேவனிலும் தேவனுடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதைப் போல உன் ஆத்மா தேவன் மீதே, தேவனுடைய வார்த்தையின் மீதே, தேவ பிரசன்னத்தின் மீதே, தேவ சமூகத்தின் மீதே வாஞ்சையாயிருப்பதாக. தேவனை, தேவ சமூகத்தை வாஞ்சித்து நாடுவாயாக. அவருடைய வல்லமையை நீ தேடுவாயாக. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. தேவன் உன் பட்சத்தில் இருப்பேன் என்கிறார். தேவன் உன் பட்சத்தில் இருந்தால் உனக்கு விரோதமாக இருப்பவன் யார்? உனக்கு விரோதமாக எழும்புபவன் யார்? நீ பலத்தின் மேல் பலன் அடைவாய். தேவனுடைய வலது கரம் எப்பொழுதும் உனக்கு துணையாயிருக்கும். நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆலோசனைகள் இயேசுவின் நாமத்தினால் அது அபத்தமாய் போகும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் தேவனாலே முறியடிக்கப்படும். உன் காரியங்கள் தேவனாலே, தேவ ஆவியினாலே வாய்க்கும். ஏனென்றால் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. அருமையான தேவ பிள்ளையே, தேவனை, தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய சமூகத்தை, தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து நாடுவாயாக. தேவனையே வாஞ்சித்து உன் ஆத்துமா நாடுவதாக. நித்தமும் அவருடைய சமூகத்தை நீ தேடுவாயாக. நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. தேவன் உன் பட்சத்தில் இருப்பேன் என்கிறார். ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளையே, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய சமூகத்தை, உம்முடைய வல்லமையை, உம்மை நித்தமும் நாடி தேடுகிற பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்தில் இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை உம்முடைய வலது கரத்தினால் தாங்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் நல்லவர், வல்லவர், பரிசுத்தர், பரிசுத்தர், உம்மை போல தேவன் இல்லை. நீர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். ரீபா ரகலத ரிகாலத ரபோ ஷபால ஹந்து ரீம நகாலதலபோ தீமா நகலத ரிஹந்து ரீம நகாலத லபோ ஷபா லகுந்து ரீம நகதலபோ தீமா கபோ ரபல ஹாலத லபோ ஷலிஹாந்து நீம நகாலதலபோ ரீமா கபோ ரபல ஹந்து நீம நகதூரி ஹலத ரபோ ஷபா லகுந்து நீம நகதலபோ ரியாந்த ரபோது ரீமானகலத ரபோ ஷபா லகுந்து ரீமானகது ரியாலத ரபோ ஷபா லகுந்த நமோ தீக்கமானகலத ரபோ ஷபா லகுந்து நிமனகது ரியாலத ரபோ கம நகுது ரீபலகத லபோ ஷபா நகுது ரீம நகலத லபோ நீமானகலத லபோ ஷபா லகுந்த லபோது நீமனகலத ரபோக திரிஹாலத ரபோது ரீமனகத லபோ ரிபோ லகாலத லபோ ஷபா நகந்து நீமனகத லபோ ரீகமானகாலத லபோ ஷபா லகந்த நபோ தியாக்கபோ ரபலஹந்து நீமனகாலத லபோ ரீகமானகாலத ரபோ ஷபா லகுந்து நிஹாலது நீமாக்கபனகதனமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்தில் இருக்கிறவரே, உம்முடைய வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை பலத்தின் மேல் பலனடைய செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்வது எல்லாவற்றையும் உம்மால் உம்முடைய ஆவியினால் வாய்க்க பண்ணுகிறவரே. ரீமாக்கபோ ரகந்த ரகாது ரீமானகதலபோ, சத்ருவின் மேல் உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளை ஓங்கி இருக்க செய்கிறவரே. ரீக்கமானகதலபோ ஷமாக்கமானகதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யுமே. ரீமி நீக்கலகாலதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆலோசனைகளை அபத்தமாக்குகிறவரே. நீக்கமானகதர ஹந்து ரீம நகாலதலபோ ஷமானகதலபோ ரீக்கமானகதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடிக்கிறவரே. நீக்கு மீனிகாலதலபோ, உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தின் மேல் ஜெயமெடுக்க செய்கிறவரே. நீமி நீகலகதலபா ஷமாக்கமானகதலபோ தீக்கமானகதரிகாலதல பாக்கத்து நீமனகதலபோ, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. ரியாலதல வாக்கது நீமனகதலபோ, உம்மாலே எல்லாம் ஆகுமே. ரீ மீக்கபோ ரகதலபோ, இந்த தேவனாகிய உம்மையே தகப்பனே வாஞ்சித்து நாடுகிறவர்களாய் மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவதை போல உம்மையே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களும் வாஞ்சித்து நாடுவதாக, உம்மீதே தாகம் கொள்வார்களாக. உம்முடைய பிரசன்னத்தின் மீது, உம்மீது, உம்முடைய வல்லமையின் மீது, உம்முடைய சமூகத்தின் மீது ரீக்கபாரகலதரபோ நித்தமும் ஒவ்வொரு நொடியும் வாஞ்சித்து நாடி தேடுவார்களாக. உம்மீதே தாகமாயிருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையின் மீதே தாகமாயிருப்பார்களாக. உம்முடைய பிரசன்னத்தின் மீதே, உம்முடைய சமூகத்தின் மீதே, உம்முடைய வல்லமையின் மீதே தாகமாயிருப்பார்களாக. உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவார்களாக. தீக்கமான காலதர போஷமக்கபரகதலபோ தீகாந்துரி மனக துரியாலதர போஷமனகதலபோ நீக்கமானகதலபோ உம்முடைய சமூகத்தில் தரித்திருந்து உம்முடைய வல்லமையை அறிந்து கொள்வார்களாக. உம்மை அறிந்து கொள்வார்களாக. உம்மை அதிகம் அதிகம் அதிகமாய் கிட்டு சேருவார்களாக. ரீகபாரகலதரி ஹாந்துரி மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்தில் இருக்கிறதை அறிந்து கொள்வார்களாக. ஆம் தகப்பனே, கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமா கபா ரகல தோரபா கலது ரியாலதர மோத்து நீமனகதலபோ நீமி நீகல கலதல போஷப லகுந்து நீம நகலதலபோ ரீகபாரகதர பாது ரிஹந்தர மாக்கது நீம நகதலபோ ரீகமானகதல போஷபால ஹந்து நீம நகதலபோ ரீகபாரகது ரியாலதர போஷப நகுந்தலபோ நீமாக்கபோ ரபல ஹந்து நீம நகலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து ரீம நகதலபோ ரீகமா நகதரபோ ஷமானகதலபோ ரீகபாரகதரி ஹந்து ரீம நகதலபோ. உம்முடைய சமூகத்தில் தரித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை, ஹல்லேலூயா, பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமையை ரீகபா ரகதலபோ அவர்கள் மூலமாக விளங்க பண்ண போற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு உம்முடைய வலது கரத்தினால் தாங்கி நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்தில் இருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் தோலில் ஆவலாய் வருகிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட கூட்டி சேர்க்க அரவணைத்துக் கொள்ள ஆவலாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு இருக்கட்டும் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், பயங்கரங்கள், தீங்குகளுக்கு விலக்கி தகப்பனே, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காத்துக் கொள்ளுங்கப்பா. தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷத்த சமாதானத்தை கிருபையாய் தாங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு விசேஷத்த சமாதானத்தை கிருபையாய் தாங்கப்பா. தேசத்தின் மீது, மக்கள் மீது அப்பா தகப்பனே அக்கறையுள்ள தலைவர்களாய் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்திலும் மாறட்டும் தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா மக்கள் சமாதானமாய் வாசம் பண்ண என் தேவன் கிருபை பாராட்டுங்க தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித பாதிப்பு தீமைகளினால், அந்த கடைசி கால பயங்கரங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை ஒரு விசையாய் நினைத்தருளுங்க.
ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? நீர் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா? உம்முடைய இரக்கத்தின் கரத்தை, உம்முடைய மனதுருகுகிற கரத்தை, உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை ஹல்லேலூயா ஒவ்வொரு தேசத்தின் மேலே இப்பொழுது நீட்டுவீராக தகப்பனே. கிருபையா இரக்கம் செய்யுங்கப்பா. எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் பயங்கரங்களும் அப்பா, இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும். குருடாக இருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் அப்பா ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் ஆயத்தமா இருக்கட்டும் அப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.